ஹாய் ஆல், புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிடாத டயத்தில் நம்ம வந்து இந்த மட்டன் குழம்புக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட் கொடுக்குற ஒரு ப்ரௌன் கலர் கொண்டக்கடலை குழம்பு பண்ணுறது எப்படின்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை வந்து நைட்டே வந்து நான் ஊற வச்சு எடுத்துகிட்டு காலையில் நல்லா நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த தண்ணி தான் நம்ம வந்து அந்த குழம்புல ஊற்றி பண்ண போகிறோம். அதுதான் அந்த டேஸ்ட்டே கொடுக்க போகுது. ஸோ எப்பயும் போல் குக்கர் வச்சு எல்லாமே தாளித்து அந்த தாளிக்கிற டயத்துலேயே குழம்பு பொடியும் சேர்த்து தாளிங்க. அப்போ வந்து அந்த குழம்பு பொடியோட அந்த பச்சை வாசனை போய் டேஸ்ட் என்ன சூப்பராக கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த வேக வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணி தாங்க முக்கியம், அது தாங்க ஊற்றணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கணும்னா சூப்பரான ஒரு கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிரும். புரட்டாசி மாதத்தில் நாங்கள் அடிக்கடி பண்ணி சாப்பிட்ற குழம்பு இதுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். இந்த மாதிரி சௌராஷ்டிரா பற்றின சிம்பிளான ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை கண்டிப்பாக பாருங்கள். அது சூடாக சாதத்தோடு சேர்த்து இந்த கொண்டக்கடலை கிரேவி போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க.